வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் முதலில் இலங்கை நிலவரங்களும் அடுத்து பிரித்தானிய நிலவரங்களும் காத்திருக்கின்றன. அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கத்திற்கு எதிராக இன்னமும் ஐந்து நாட்களில், அதாவது எதிர்வரும் வெள்ளிக்கிழமை, எதிரணிகள் மிகப்பெரியதொரு அரசு எதிர்ப்பு போராட்டத்திற்கு திட்டமிடல்களை தீவிரமாக செய்து வருகின்றன. எதிரணிகளை பொறுத்தவரை தமக்கு பின்னால் உள்ள மக்களில் ஒரு திரள்நிலையை கூட்டி காட்டி நுகேகொடை பகுதியில் வைத்து அரசாங்கத்திற்கு எதிரான ஒரு எச்சரிக்கையை விடுக்கலாம் என திட்டமிடுகின்றனர். குறிப்பாக அரசாங்கத்தை எச்சரித்துக் கொள்ளும் இந்த விடயத்தில் முன்னாள் அரசு தலைவரான ரணில் விக்ரமசிங்கவும் ராஜபக்சவின் தரப்பும் மும்முரமாக உள்ளது. ரணிலும் நாமலும் இந்த அரச எதிர்ப்பு பேரணிக்கான ஓட்டங்களில் மும்முரமாக ஓடிக்கொள்ளும் பின்னணியில் இதே சமகாலத்தில் எதிரணிகளை ஒன்று திரட்டும் சாக்கில் நாடளாவிய ரீதியில் ஆயிரம் பொதுக்கூட்டங்களை நடத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவுக்கு எதிராக தனது மாமனாரான ஜே ஆர் ஜெயவர்தனா முன்னகர்த்திய பழைய திட்டத்தை புதிய வடிவில் இலங்கையில் பிரயோகிக்கும் தந்திரத்தை ரணிலும் முன்னகர்த்த தலைப்படுகின்றார். இவ்வாறாக ஆரவாரப்பட்டுக் கொள்ளும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த விடயத்தில் ஒரு ஆப்பை செருக அனுர தரப்பு முடிவெடுத்துள்ளதால் அரசவனத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ரணில் விக்ரமசிங்க மேற்கொண்ட பிரித்தானிய பயண விடயங்கள் மீண்டும் தீவிரமாக கிளறப்படுகின்றன. தனது மனைவியான முனைவர் மைத்திரி விக்ரமசிங்கவுக்கு பிரித்தானியாவில் வழங்கப்பட்ட முனைவர் பட்டமளிப்பு விழாவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பரில் பிரித்தானியாவுக்கு சென்ற ரணில் தனது தனிப்பட்ட அந்த இரண்டு நாள் பயணத்தில் பதினாறு புள்ளி ஆறு மில்லியன் இலங்கை ரூபாவை பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கடந்த ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டு அதன் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்ட நகர்வு நீங்கள் அறிந்த நகர்வு. அவர் பிணையில் விடுவிக்கப்படுவதற்கு முன்னர் அதிதீவிர சிகிச்சை காட்சிகள் எல்லாம் அரங்கேற்றப்பட்டிருந்தன. அதன் பின்னர் தான் ரணிலுக்கு பிணை வழங்கப்பட்டது. ஆயினும் இந்த வழக்கு இன்னமும் ரணில் விக்ரமசிங்கவை முற்றாக விலகாத நிலையில் இந்த வழக்கில் ரணிலுக்கு எதிரான ஆதாரங்களை இன்னும் தீவிரமாக முன்வைத்து அடுத்த வழக்கு தவணையின் போது அவரை நெருக்கிக் கொள்ள அரசாங்கம் முடிவெடுத்து விட்டது. அதற்காகத்தான் தற்போது அரசாங்கம் ஸ்ரீலங்காவின் சிஐடி குழு ஒன்றை பிரித்தானியாவுக்கு அனுப்பி வைத்துள்ளது.
இந்த விசாரணைகளுக்காக தற்போது லண்டனில் நிற்கும் சிஐடியைச் சேர்ந்த ஐந்து அதிகாரிகள் தமது புலனாய்வு துருவல்களை வோல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தின் நிர்வாக பணியகம் உட்பட்ட இடங்களில் நடத்தி வருகின்றார்கள். இந்த வோல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகம்தான் ரணிலின் மனைவிக்கு முனைவர் பட்டத்தை வழங்குவதற்கு முடிவு செய்தது. அதற்கான அழைப்பிதழை ரணிலுக்கு அனுப்பியதாக கூறப்பட்ட நிலையில் உண்மையில் இந்த பல்கலைக்கழகம்தானா இந்த அழைப்பிதழை ரணிலுக்கு அனுப்பியது என்ற கோணத்தில் இப்போது நேரடியாகவே பல்கலைக்கழக நிர்வாக மட்டத்தில் ஸ்ரீலங்கா சிஐடியினர் விவரங்களை திரட்டி வருகின்றனர். இவ்வாறாக லண்டனில் நிற்கும் இந்த ஸ்ரீலங்கா சிஐடி குழு இன்னமும் இரண்டொரு நாட்களில் மீண்டும் இலங்கைக்கு தமது ஆதாரங்களுடன் செல்ல உள்ளதாக தெரிகிறது. இந்த விசாரணைகளின் ஒரு பகுதியாக ரணிலின் பயண காலத்தின் போது லண்டனில் ஸ்ரீலங்காவின் உயர் ஸ்தானிகராக பதவியில் இருந்த சரோஜா சிறிசேனாவிடம் நாளை வாக்குமூலம் ஒன்றை லண்டனில் பதிவு செய்ய ஸ்ரீலங்கா சிஐடியினர் அவருக்கு ஒரு அழைப்பை அனுப்பியுள்ளனர். சரோஜா சிறிசேனா இப்போது பதவியில் இல்லை என்றாலும் அவரை பொறுத்தவரை தான் இலங்கைக்கு திரும்பினால் தானும் கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படுவேன் என்ற ஒரு அச்ச நிலை இருப்பதால் அவர் தொடர்ந்தும் லண்டனில் தான் தங்கியிருக்கின்றார். இந்த நிலையில்தான் நாளை அவரை ஸ்ரீலங்காவின் உயர் ஸ்தானிகர் ஆலயத்திற்கு சென்று வாக்குமூலம் அளிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக ஸ்ரீலங்கா சிஐடியினரும் காத்துள்ளனர். சிஐடியினரின் பிடி இறுகுமென தெரிந்ததால் சரோஜா சிறிசேனா இனிமேல் இலங்கைக்கு செல்லும் திட்டத்தை விடுத்து லண்டனிலேயே நிரந்தரமாக வசிக்க திட்டமிடுவதாகவும் செய்திகள் வந்துள்ளன. இந்த விசாரணைகளை நடத்தி கொள்ளவென சிஐடியை சேர்ந்த டிஐஜி அல்லது டிப்யூட்டி இன்ஸ்பெக்டர் ஜெனரல் எனப்படும் பிரதி காவல்துறை மாதிபர் ஒருவர் தலைமையில் லண்டனில் சிஐடி குழு நிற்கின்றது. இந்த குழுவில் ஏஎஸ்பி எனப்படும் உதவி காவல் கண்காணிப்பாளர் ஒருவரும் இன்ஸ்பெக்டரும் இரண்டு புலனாய்வு அதிகாரிகளும் அடங்கியுள்ளனர். இந்த அதிகாரிகள் வால்டர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகம் ரணிலுக்கு அனுப்பிய அழைப்பிதழ் உண்மைதானா, இல்லையென்றால் ரணில் தரப்பால் அது சோடிக்கப்பட்ட ஒரு அழைப்பிதழா என்ற விடயத்தில் துருவி துருவி சில விடயங்களை பெற்றுள்ளதாக தெரிகின்றது. ஆனால் இதற்கிடையே இந்த சிஐடி குழு தமக்கு தெரியாமல் பிரித்தானியாவுக்கு பயணத்தை மேற்கொண்டதில் ஸ்ரீலங்காவின் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு புதிய விசனம் ஏற்பட்டுள்ளதாக தெரிகின்றது. சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்க அல்லது மேலதிக சட்டமா அதிபர் திலீப பீரிஸ், துணை சட்டமா அதிபர் வசந்தா பெரேரா உட்பட்ட எவருக்கும் தெரியாமல் தான் இந்த சிஐடி குழு லண்டனுக்கு பறந்துள்ளமை ரணிலை மாட்டி வைப்பதற்கு அரசாங்கத்தில் உள்ள சில உயர் தலைகளின் தனிப்பட்ட ஆர்வத்தையும் ஆதாரப்படுத்த தலைப்படுகின்றது. இவ்வாறான திட்டங்கள் ஆட்சி தரப்பான அனுர தரப்பிடம் இருப்பதால் தான் அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதியன்று, அதாவது எதிர்வரும் வெள்ளியன்று நுகேகொடையில் பெரும் கூட்டத்தை கூட்ட ரணிலும் நாமலும் பிரயத்தனப்பட்டுக் கொள்கின்றார்கள்.
நேற்று இந்த விடயத்தில் தமிழரசு கட்சியின் ஆதரவை பெற சுமந்திரனிடம் தாமரை மொட்டு பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் ராஜபக்ஷ அரசியல் வம்சத்தின் அடுத்த அரசியல் வாரிசுமாக கருதப்படும் நாமல் ஓடிச் சென்று சில குசுகுசுப்புகளை மேற்கொண்டாலும் தமிழரசு கட்சியை பொறுத்தவரை கொழும்பில் ஆட்களை திரட்டி பெரும் பலத்தை காட்டும் அளவுக்கு அதனிடம் பலமோ இல்லை என்றால் அதனிடம் வலுவோ இல்லை என்பது தமிழர்கள் பகிரங்கமாக அறிந்து கொண்ட ஒரு உண்மை. இந்த பேரணியில் மிஞ்சி மிஞ்சி போனால் சுமந்திரன் உட்பட்ட சில முகங்கள் பங்கெடுத்துக் கொள்ளலாம், அவ்வளவுதான். ஏனென்றால் இந்த பேரணியில் பெரிதாக ஆட்களை திரட்டும் அளவுக்கு தமிழரசு கட்சியில் இப்போது கொழும்பில் பெருமெடுப்பில் ஆதரவாளர்களும் இல்லை என்பதும் வெளிப்படையானது. இதற்கும் அப்பால் தமிழரசு கட்சி கடந்த வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் கட்ட வாக்கெடுப்பின் போது அனுரதரப்புக்கு ஆதரவாக மறைமுகமான ஒரு க நகர்வை செய்தது. குறிப்பாக பாதீட்டு வாக்கெடுப்பில் அது கலந்து கொள்ளவில்லை. இது அனுரவுக்கு மறைமுகமான ஆதரவாக கருதப்படும் நிலையில் தமிழரசு கட்சியை பொறுத்தவரை அது அனுரவின் வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக வாக்களிக்காமல் அவருக்கு மறைமுக ஆதரவை வழங்கியதாக கருதப்படும் நிலையில்தான் நாமலின் சுமந்திரனுடனான சந்திப்பின் முயற்சி பலமாகியதா என்பது கேள்விக்குரியது என்பதும் இன்னொரு விடயம். இந்த நிலையில் தமிழரசின் இன்னொரு முக்கிய முகமான சிவஞானம் ஸ்ரீதரன் வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்களை குவித்துள்ளதாக முறைப்பாடு செய்த ஸ்ரீலங்காவின் குடிசார் அமைப்பைச் சேர்ந்த சஞ்சீவ மகவத்தையிட நேற்று ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் ஆறு மணி நேரம் ஒரு விசாரணை வறுத்தெடுப்பை செய்திருக்கின்றனர். ஸ்ரீதரனை பொறுத்தவரை அவர் தன் மீதான குற்றச்சாட்டுக்களை மறுத்து வருகின்றார். தான் வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்களை குவிக்கவில்லை என கூறி வருகின்றார். தன் மீதான விசாரணைகளை எதிர்கொள்ள தயார் எனவும் அவர் தெரிவித்த நிலையில்தான் ஸ்ரீதரன் மீது முறைப்பாடு செய்தவர் தற்போது விசாரிக்கப்பட்ட நகர்வு நடந்துள்ளது. இந்த நகர்வு ஸ்ரீதரனுக்கு சாதகமாக வருமா அல்லது பாதகமாக வருமா என்பது இனிமேல் தான் தெரிய வரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும் பின்னணியில்தான் நுகேகொட பேரணியில் தமிழரசு பங்கு பெற்றுமா என்பது முக்கிய வினாவாக எதிரொலித்துக் கொள்கிறது. இந்த பேரணியில் பங்கேற்பதற்கு ஸ்ரீலங்காவின் பிரதான எதிர்க்கட்சியான சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தி ஏற்கனவே மறுப்பு தெரிவித்த விடயம் நீங்கள் அறிந்த விடயம். இந்த பேரணியில் ராஜபக்சக்களின் தரப்பும் அவர்களின் அல்லக்கை ஊழல் முகங்களும் உள்ளதால் இந்த அரங்கில் தாம் பங்கேற்றால் ஊழல் அரசியல்வாதிகளுடன் ஒன்றாக நிற்கும் ஒரு தோற்றப்பாட்டை ஏற்படுத்திவிடும் என்பதால் சஜித் பிரேமதாசா இந்த பேரணியிலிருந்து தூர நிற்க முடிவு செய்திருக்கிறார். இதேபோல விமல் வீரவன்ச மற்றும் சம்பிக்க ரணவக்க உட்பட்ட சில எதிர்க்கட்சி தலைவர்களும் இந்த பேரணியில் கலந்து கொள்ளப் போவதில்லை என அறிவித்துள்ளமை நாமலுக்கும் ரணிலுக்கும் புதிய பாதகமாக வந்துள்ளது. ஆனால் இந்த பேரணிக்கு பின்னால் ராஜபக்சக்களும் அவர்களின் பழைய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் புதிய உறவை காட்ட முனைவது புதிய காட்சிகளில் பகிரங்கமாகியது. அதன் அடிப்படையில் நாமல் ராஜபக்ஷ பத்து வருடங்களுக்கு பின்னர் முதன் முறையாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்துக்கு சென்றிருக்கின்றார். இதுவும் நீங்கள் செய்திகளின் வாயிலாக அறிந்த ஒரு விடயம். இரண்டாயிரத்தி பதினைந்து அரசு தலைவர் தேர்தலில் மைத்ரிபால சிறிசேனா வெற்றி பெற்ற பின்னர் அவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் கட்டுப்பாட்டை தனது கரங்களுக்குள் எடுத்தபோது ராஜபக்சேக்கள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார்கள். ஆனால் அவ்வாறாக தூக்கி எறியப்பட்ட ராஜபக்சேக்கள் அதற்கு அடுத்த வருடமான இரண்டாயிரத்தி பதினாறில் தமக்கென பொதுஜன பெரமுன என்ற தாமரை மொட்டு கட்சியை உருவாக்கிய நிலையில் இப்போது இரண்டு தரப்பும், அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் புதிய தேனிலவுக்கு அனுர எதிர்ப்பின் பின்னால் தயாராவது தெரிகின்றது. தற்போதைய அரசியல் நிலையை பொறுத்தவரை அனுரவின் ஆளுங்கட்சிக்கும் பிரதான எதிர்க்கட்சியான சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் சில சவால்கள் இருப்பது தெரிகின்றது. அனுர தரப்பை பொறுத்தவரை நாடாளுமன்றத்தில் அதற்கு மூன்றில் இரண்டுக்கும் அதிகமான அறுதி பெரும்பான்மை பலம் இருந்தாலும் உள்ளூராட்சி அரங்குகளில் அதற்கு பெரும் பலவீன நிலை இருப்பதால் அதற்கு உள்ளூராட்சி அரங்குகளில் சவால் நிலை தொடர்வதை கடந்த பத்து நாட்களில் சில உள்ளூராட்சிகளில் பாதீடு தோற்கடிக்கப்பட்ட விடயம் ஆதாரப்படுத்தப்படுகின்றது. ஜேவிபிக்கு பெரும்பான்மை பலம் இல்லாத பதியத்தலாவ, தொடக்கஸ்கந்தல, நலுவ, ஊவா பிரணகம, பண்டுவஸ் நுவர, சொரதேன தொட்ட ஆகிய உள்ளூராட்சிகளின் வரவு செலவு திட்டங்கள் கடந்த பத்து நாட்களில் தோற்கடிக்கப்பட்டுள்ளன. பல உள்ளூராட்சிகளில் அனுர தரப்புக்கு பெரும்பான்மை பலம் இல்லாததால் எதிர்க்கட்சிகளின் ஆதரவுடன் அது ஆட்சியை அமைத்துக் கொண்டாலும் இப்போது எதிர்க்கட்சிகள் இந்த பாதீட்டின் ஒப்பேற்று விடயத்தில் காலை வாரிக்கொள்வதால் உள்ளூரில் பாதீடுகள் தோல்வியடைய வைக்கப்படுகின்றன. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அனைத்து வரவு செலவு திட்டங்களும் எதிர்வரும் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற நியதி இருப்பதால் ஏற்கனவே தோற்கடிக்கப்பட்ட வரவு செலவு திட்டங்களை எதிரணி நுகேகொடவில் பேரணியை நடத்தும் நாளான எதிர்வரும் வெள்ளிக்கிழமை சமர்ப்பிக்க திசை காட்டி தீவிரமான முயற்சிகளை மேற்கொள்கின்றது. அதற்கு காரணம் இருக்கின்றது. என்னென்றால் அன்றைய தினம் எதிர்க்கட்சிகளின் பல உறுப்பினர்கள் நுகேகொடை பேரணிக்கு சென்றால் உள்ளூராட்சி மன்றம் கூடிக்கொள்ளும் போது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பிரசன்னப்பட மாட்டார்கள் என்பதால் அன்று வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்பட்டால் அது லேசாக வெற்றியடையும் என அனுரதரப்பு உள்ளூராட்சிகளின் மீது ஒரு கணக்கு போடுவது வேறு விடயம். சஜித் பிரேமதாசாவின் நிலைமையை நோக்கிக் கொண்டால் அவரது இந்திய பயணம் அவருக்கு புதிய சவால்களை உருவாக்கியுள்ளது. குறிப்பாக ஹர்ஷ டி சில்வாவின் தோற்றத்தில் சஜித்துக்கு ஒரு உரசல் ஏற்பட்டிருக்கின்றது. அதேவேளை அவரது அணியில் உள்ள மனோ கணேசன், திகாம்பரம், ராதாகிருஷ்ணன் ஆகியோர் அனுரவின் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்தமையும் சஜித் பிரேமதாசாவுக்கு புதிய பின்னடைவாக வந்திருப்பதால் ஸ்ரீலங்காவின் அரசியல் அதகலங்கள் தமிழர் தரப்பிலும் தென்னிலங்கையிலும் தொடரத்தான் செய்கின்றன. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து பிரித்தானிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரித்தானியாவில் அகதி தஞ்ச கோரிக்கைகளை கையாளும் புகலிடக் கொள்கையில் நாளை பெரியதொரு மாற்றம் அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
உள்துறை அமைச்சர் ஷபானா மஹமூத் நாளை நாடாளுமன்றத்தில் தனது புதிய திட்டங்களை அறிவிக்க காத்திருக்கின்றார். இந்த புதிய திட்டங்களின் அடிப்படையில் இனிமேல் பிரித்தானியாவில் அகதி தஞ்சம் பெற்றவர்கள், அதாவது ரிஃப்யூஜி ஸ்டேட்டஸ் அனுமதிக்கப்பட்டவர்கள் கூட அந்த நாட்டில் நிரந்தரமாக குடியேறிக்கொள்ள வேண்டுமானால் ஆக குறைந்தது இருபது ஆண்டு காலத்திற்கு காத்திருக்க வேண்டிய நிலைமை உருவாகும் என அறியப்படுகின்றது. புதிய திட்டங்களின் கீழ் அகதி தகுதி நிலை அங்கீகரிக்கப்பட்டவர்கள், அதாவது அகதி தஞ்சம் வழங்கப்பட்டவர்கள் இனிமேல் தற்காலிகமாக மட்டுமே பிரித்தானியாவில் தங்குவதற்கு அனுமதிக்கப்படும் வகையில் புதிய விதிகள் வரவுள்ளன. அவர்களின் அகதி தகுதி நிலை தொடர்ந்தும் மதிப்பாய்வு செய்யப்படும். அவர்களின் சொந்த நாடுகள் பாதுகாப்பாக கருதப்பட்டால் இந்த மீளாய்வின் போது அவர்களை நாடு கடத்துவதற்கு, இல்லை என்றால் நாட்டுக்கு திருப்பி அனுப்புவதற்கு முடிவுகள் எடுக்கப்படும் என தெரிகின்றது. தற்போதைய நிலைமையில் அகதி நிலை ஐந்து ஆண்டுகளுக்கு நீடித்த பின்னர் அவர்கள் அனைவரும் பி ஆர் எனப்படும் நிரந்தர வதிவிட உரிமைக்கு விண்ணப்பித்துக் கொள்ளலாம். அவ்வாறாக நிரந்தர வதிவிட உரிமையை பெற்று ஒரு வருட காலத்துக்குள் அவர்கள் பிரித்தானிய குடியுரிமைக்கு விண்ணப்பித்துக் கொள்ளலாம். புதிய திட்டத்தில் இந்த ஐந்து வருட காலம் இரண்டரை ஆண்டுகளாக குறைக்கப்பட்டு இந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு பின்னர் குறித்த ஏதிலியின் நிலைமை மதிப்பாய்வுக்கு உள்ளாக்கப்படும். இந்த மதிப்பாய்வில் சிலவேளை அவரது அகதி கோரிக்கை நிராகரிக்கப்படக்கூடும். எது எவ்வாறோ நிரந்தர வதிவிடத்தை ஒரு ஏதிலி பிரித்தானியாவில் இனிமேல் பெற வேண்டுமானால் ஆக குறைந்தது இருபது ஆண்டுகள் நீடிக்க காத்திருக்க வேண்டும். இப்போது போல ஐந்து ஆண்டுகளில் நிரந்தர வதிவிட உரிமையை பெற்றுக்கொள்ள முடியாது என்பது தெரிய வருகின்றது. ஐரோப்பாவில் மிகவும் கடினமான இறுக்கமான புகலிட மற்றும் குடியேற்ற திட்டங்களை கொண்ட டென்மார்க் பாணியில் பிரித்தானியாவும் தனது அகதி தஞ்ச கோரிக்கை நிலைமைகளை உருவாக்க உள்ளது. டென்மார்க்கை பொறுத்தவரை அங்கு ஏதிலிகளுக்கு தற்காலிகமான குடியிருப்பு அனுமதிகளே இரண்டு ஆண்டுகளுக்கு வழங்கப்படுகின்றன. அந்த காலம் முடியும் போது குறித்த ஏதிலி மீண்டும் தனது புகலிட கோரிக்கையை சமர்ப்பித்து அதில் வெற்றி பெற்றால் மட்டுமே அவருக்கு தொடர்ந்தும் அந்த நாட்டில் தங்கியிருப்பதற்கு அனுமதிக்கப்படும் என்பது ஒரு விடயம். ஆனால் அரசாங்கத்தின் இந்த புதிய திட்டத்தை தொழிற்கட்சியின் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்த்துக் கொள்கிறார்கள். அதே போல அகதிகள் தொடர்பான அமைப்புகளும் எதிர்த்துக் கொள்கிறார்கள். புதிய திட்டங்கள் தேவையற்ற கடுமையான விதிகளை கொண்ட திட்டங்கள் என விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. பிரித்தானியாவில் இவ்வாறான அகதி தஞ்ச கோரிக்கை நிலைமைகளில் கடுமைகள் வர பிரான்சிலும் நாட்டுக்கு ஆபத்தானதாக கருதப்படும் வெளிநாட்டவர்களை தடுத்து வைக்கும் காலத்தை தொண்ணூறு நாட்களிலிருந்து இருநூற்றி பத்து நாட்களாக நீடிப்பது குறித்த புதிய சட்டத்திற்கு உள்துறை அமைச்சர் லாரன் நுனெஸ் தனது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளார். முன்னதாக இந்த திட்டத்தை பிரான்சின் அரசியலமைப்பு சபை ஏற்க மறுத்து நிராகரித்த நிலையில் ஆபத்தான வெளிநாட்டவர்களை தடுத்து வைக்கும் அதிகபட்ச தடுப்பு காலத்தை இருநூற்றி பத்து நாட்களாக நீடித்துக் கொள்வதை தான் ஆதரிப்பதாக அமைச்சர் அறிவித்திருக்கிறார். இது குறித்த புதிய மசோதா பிரதமர் பணியகத்தால் அங்கீகரிக்கப்பட்டதும் அது நாடாளுமன்றத்திற்கு கொண்டு செல்லப்படும் எனவும் அமைச்சர் லாரன் நூனஸ் குறிப்பிடுகின்றார்.
இதுவும் பிரான்சில் ஒரு கடுமையான விதிகளுக்குரிய சட்டங்கள் என்பதும், ஆனால் இந்த தடுப்பு காவல் தற்போதைய நிலையில் பயங்கரவாதத்திற்காக தண்டனை பெற்ற நபர்களுக்கு மட்டுமே பொருந்தக்கூடியதாக இருக்கும் நிலையில் முன்னைய உள்துறை அமைச்சர் இதனை ஏனைய வெளிநாட்டவர்களுக்கும், குறிப்பாக நாடு கடத்தலுக்காக காத்திருக்கும் வெளிநாட்டவர்கள் மற்றும் போதை வஸ்து கடத்தலில் ஈடுபட்ட வெளிநாட்டவர்கள், கொலை மற்றும் கடுமையான குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்ட வெளிநாட்டவர்களுக்கும் பிரயோகிப்பதற்காக சட்டத்தை வரைந்திருந்தார். ஆனால் அந்த சட்டம் அரசியலமைப்பு சபையால் நிராகரிக்கப்பட்ட நிலையில்தான் புதிய அமைச்சர் இந்த சட்டத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கான புதிய முனைப்புகளில் ஈடுபட்டு வருகின்றார். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.